Unauthorized layout, unapproved லேஅவுட்டில் நம்ம வந்து இடம் ஒதுக்கணுமா? ஓஎஸ்ஆர் பொது ஒதுக்கீடு வந்து நம்ம டென் பர்சன்ட் வந்து அந்த சாலையெல்லாம் கழிச்சிட்டு விற்கப்படாத மனைகளுக்கு நம்ம வந்து பொது ஒதுக்கீடு ஒதுக்கணுமா அப்படிங்கிற கேள்வி எல்லாருடைய இதுலையும் இருக்குது. இப்போ வந்து தமிழ்நாடு அரசு வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் வந்து ஹவுசிங் டிபார்ட்மெண்ட்லேருந்து வீட்டு வசதி துறையிலிருந்து ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு தளர்வு ஏற்பட்டிருக்கு. எப்படின்னா, நீங்கள் அந்த விற்கப்படாத மனைகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த விற்கப்படாத மனைகள் மொத்த பரப்பளவு ரோடை கழித்து ஐயாயிரம் ஸ்கொயர் மீட்ரு, அதாவது ஐம்பத்தி மூணாயிரத்தி எண்ணூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட்டு, ஐயாயிரம் ஸ்கொயர் மீட்ரு வரையிலும் அந்த விஸ்தீரணம் விற்கப்படாத மனையின் அளவு அமைஞ்சா நீங்கள் அதுக்கு வழிகாட்டி மதிப்பை வந்து செலுத்திக்கிட்டு நீங்கள் அந்த ஒப்புதலை பெற்றுக்கலாம். அன்ஆத்தரைஸ் லேஅவுட்டுக்கு உண்டான அனுமதியை நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். இது தமிழ்நாடு அரசு இப்போ சமீபத்தில் வந்து ஒரு தளர்வு ஏற்பட்டிருக்கு. ஆனால் ஐம்பதனாயிரம் சதுரடிக்கு மேலே விற்கப்படாத மனைகளின் பரப்பளவு அமைஞ்சால் நீங்கள் பொது ஒதுக்கீடு டென் பர்சன்ட் அந்த ரிசர்வேஷனை வந்து நீங்கள் ஒதுக்கித்தான் ஆகணும் ஏதாவது ஒரு இடத்துல. இதுதான் வந்து உங்களுக்கு வந்து பொது ஒதுக்கீடு அன்ஆத்தரைஸ் லேஅவுட்டுக்கு ஒப்புதல் வழங்கும் முறை.